ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களில் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ராசிகளிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இதெல்லாம் இல்லாதவங்க அப்படின்னு இவங்கள தான் சொல்லலாம். ஒரு பகட்டுத்தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு மகர ராசினியர்களை சொல்கிறது உண்டு. மேலும் இந்த மகர ராசிக்காரர்கள் காதலுக்கு பெயர் போனவர்கள் அப்படின்னு சொல்லவே முடியாது. மகர ராசி ஒரு நில ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ இதர நில ராசியான ரிஷபம் மற்றும் கன்னியோட பொருத்தி போனவர்கள் மட்டுமே இந்த சூழல்களுக்கு ஏற்ப அவங்களால வந்து இருக்க முடியும். சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மனிதர்களில் மகர ராசினியர்களும் வந்து ஒருவர். அதே இவங்கள மாதிரி வேற ஒருத்தரை வந்து பார்க்கவும் முடியாது. ஸோ ஒரு உறவுக்காக அதிக அளவில் தங்களை வந்து அர்ப்பணித்துப்பாங்க, ஆழமான அன்பை கொடுப்பாங்க அப்படின்னா அது மகர ராசிக்காரங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இப்படி யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு ஆம் அப்படிங்கிறது தான் பதிலாகவும் கூட இருக்குங்க. ஏன்னா நான் அதிக அளவு ஈடுபாடு அவங்கள்ட்ட பார்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் யாரோ இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள கூட வந்து நோட் பண்ணி பாருங்கள், ஆழமான அன்பை வந்து கொடுப்பாங்க. ஸோ நிறைய சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. என்னதான் ஒருத்தருக்கு ஆழமான அன்பானது வச்சாலுமே கூட அதை தைரியமாக வந்து வெளிப்படுத்துறதுக்கு திறமை அப்படின்றது இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான திறமை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அது மகர ராசினியர்களாக தான் இருக்க முடியும். இவங்களை போல் வேறு யாரும் வந்து இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஆழமான வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை வச்சுருக்கக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட ஒரு அன்பு இருக்குது அப்படின்னா அந்த அன்பை ஆளுமை இல்லாமல் வெளிப்படுத்தக்கூடியவங்க. உண்மையாகவே பார்த்திங்கன்னா ஒருத்தங்களை வந்து நேசிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களை நேசிக்காதவங்க அப்படின்னு யாருமே இருக்கவே முடியாது. ஸோ மகர ராசியை உடையவங்க உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வந்து அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ A to Z வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை வந்து சிந்திக்கக்கூடியவங்க. இவங்களுடைய திட்டமிடல் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒழுக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஒரு வேளை திட்டமிட்டது தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன செய்யணும், அதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியும். ரொம்ப கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஸோ இவ்வளவு நல்ல குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுப மற்றும் அசுப நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகநிலைகள் தான். இந்த கிரகநிலைகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுதும் எந்த இடத்துல பார்வைகளை வந்து செலுத்துகிறாங்க இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணி ஆகணும். அப்போ தான் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் எப்போ நல்லது நடக்கும் அப்படின்றத கூட நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு ஜாதகத்தில் எந்த நாளில் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான கஷ்டங்கள் துயரங்கள் இருக்கும் அப்படின்றத கூட நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். ஏன் ஒருவர் வந்து ஆன்மீகவாதியாக இருப்பாங்களா, ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்குமா இருக்காதா, இதை கூட வந்து ஜாதக ரீதியாக ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தை பார்த்தாலே வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். ஸோ இப்படி நீங்கள் உங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், என்ன செய்தால் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும், என்ன மாதிரியான தொழில் செய்யலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக மட்டுமே வந்து சரியாக சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செப்டம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நிறைய நடக்கும், சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். என்னடா ஏழரை சனியானது விலகிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஏழரை சனியானது விலகியிருந்தாலுமே கூட அதனுடைய பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை தான் வந்து பார்க்குறாங்க. உங்கள் ராசியை சுக்கிர பகவான் வந்து பார்வையிடுறாரு. ஸோ இரண்டாம் பாதியில் ராகு பகவான் வந்து இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால அதை பற்றிலாம் கொஞ்சம் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராகு குருவினுடைய பார்வையில் தான் இருக்கிறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே தான் வந்து செய்வார். ராகுவை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதாவது சொல்லப்போனால் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகளுமே இந்த டைமில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரங்களை பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த 7.5 வருஷத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள், இப்படி எல்லாத்தையுமே வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே இப்போ வந்து தாண்டி வந்தாச்சு. இனி வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். ஸோ அது எப்படி நடக்கணும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக தான் நடக்கும். எடுத்த உடனே வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதிர்ஷ்டகரமான காற்று இப்போ உங்கள் பக்கம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னா அது செப்டம்பர் மாதத்தில் தான் ஆரம்பிக்குது. இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமாவே இன்னும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் 8வது இடத்துல இருந்து 9வது இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வேற வலிமை பெற்று இருக்க போகிறாரு. செவ்வாயும் 10வது இடத்துல இருந்துட்டு தசம அங்கார பலன்களை வந்து கொடுக்க போகிறார். ஸோ அங்காரக பலன் அப்படிங்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதியான மாற்றத்தை கொடுப்பாரு. இந்த டைமில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ 45 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பார்.
ஸோ இதன் மூலமாக மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த 45 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம், தொழில் இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு உயர்வுகள் எல்லாம் இருக்கும். ஸோ உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, தொழிலில் இருக்கக்கூடியவங்க இப்படி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் அப்படின்றது இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் எந்த ஒரு நிலையில் இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய 45 நாட்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய நிறைய சிக்கல்கள், குறைகள் அப்படின்றது குறைய தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பாக்கிய அதிபதி உச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவுக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ பணம் உங்களுக்கு எப்போதும் போல் தேவையான அளவுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். புதனும் பார்த்திங்கன்னா சுமார் 20 நாட்களுக்கு உச்சத்தில் தான் இருப்பார். ஸோ புதன் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நாட்கள், செவ்வாய் பகவானுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த 45 நாட்கள், ஸோ இந்த நாட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வுகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங்காகவே இருக்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. எதையும் பார்த்து நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. சொல்லப்போனால் இந்த டைமில் எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு தேடி வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக வந்து மறுக்க முடியாது. எல்லா விஷயத்துக்குமே வந்து முயற்சிகளை பண்ணிகிட்டே இருங்க. கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து முயற்சிகளையும் வந்து கொடுத்துட்டே இருக்கும் பொழுது தான் எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். ஸோ உயர்கல்வி சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட மகர ராசி நேயர்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில கிரகங்கள் பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அந்த மாதிரியான பாதிப்புகள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் அதிலேருந்து எச்சரிக்கையாக வந்து செயல்பட முடியும். ஸோ இந்த விஷயத்தில் எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுமே ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா 12வது இடத்த குரு பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ குரு வந்து 12 வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக வீண் விரயம் இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும். சொல்லப்போனால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண்வழி உறவுகள், வாழ்க்கை துணை, காதல் உறவு இவங்களாலேயும் கண்டிப்பாக செலவுகள் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி செலவுகளானது வந்துட்டே இருக்கும். பிற மொழி சார்ந்த மனிதர்கள்ட்ட நீங்கள் பழகுறீங்க, புதுசாக அவங்கள்ட்ட வந்து பழக்கம் ஏற்படுது அப்படின்னாலுமே அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவசியமாக வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருமே வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஆபத்துக்கள் இப்படி தான் வர இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. ஒரு சில நண்பர்கள் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் பகைவர்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக ஊழியர்களை வந்து பெருசாக வந்து நம்பாதீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரியல அப்படின்னா கூட இனியாவது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுங்க. உங்களுடைய விஷயங்கள் உங்களுடைய கண்காணிப்பிலே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனாலையும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நீங்களே செய்கிற மாதிரி இருங்க. தெரியல அப்படின்னா அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்களை நம்பி இந்த காலகட்டங்களில் நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதனால் இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்கள் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னா மென்மேலும் வந்து நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் இந்த விஷயத்துலலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இதெல்லாம் மைண்டுட்டு நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும் என்ன பிரச்சனைகள் வந்து நடக்குது, நடக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம். அதனால் இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டு நிறைய விஷயங்களை வந்து மாற்றிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டே தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை நம்ம சேனலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.